சாப்பிடுற முறை. சாப்பிடுற முறை அப்படின்னாக்கா இன்னைக்கு அதுல ரொம்ப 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 கவனக்குறைவா இருக்காங்க எல்லாருமே. அதுதான் பிரச்சனை. நீங்க எதை வேணா சாப்பிடுங்க, இதை தான் சாப்பிடணும் அதை தான் சாப்பிடணும் எல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பிடிச்சது நீங்க சாப்பிடலாம். ஆனா சாப்பிடுற முறைன்றது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எப்பவுமே தரையில உட்காந்து சமணாங்கல் போட்டு உட்காந்து தான் சாப்பிடணும். அது ரெண்டாவது, நின்றுட்டு கூட சாப்பிடக்கூடாது. டைனிங் டேபிள்ல சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க சாப்பிடும்போது வந்து முழு கவனம் சாப்பாட்டு மேலதான் இருக்கணும். கவனம் செதற விட்டு நீங்க வந்து சாப்பிடுற எந்த ஒரு விஷயமும் எந்த உணவும் அதுல இருக்கிற சத்துக்களும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கவே கிடைக்காது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம உணவு குழாய் வந்து ட்ரையா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ரெண்டாவது எம்டி ஸ்டமக் இருக்கும். எம்டி ஸ்டமக்னா அங்க என்ன இருக்கும்? கேஸ் தான் இருக்கும். சோ நான் சொல்ற மெத்தட்ல நீங்க தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா, அது தண்ணி வந்து 3 முடக்கா விழுங்கும் போது அந்த ட்ரையா இருக்கக்கூடிய அந்த உணவு குழாய் சீரா நனையும். பிளஸ் வந்து கீழே உங்க வயிற்று ஸ்டமக்ல இருக்கக்கூடிய கேஸ் வந்து என்ன ஆகும்னாக்கா அப்படியே ஏப்பமா உங்களுக்கு வெளியே வரும். நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து மீதி உள்ள அந்த தண்ணியை நீங்க அதே மெத்தட்ல குடிச்சு விட்டுடணும். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மினிமம் 30 to 40 minutes நீங்க தண்ணியை எடுக்கக்கூடாது.